நுண்ணறிவு பற்றிய கோட்பாடுகளில் பலகாரணி கோட்பாடு, பலகாரணி கோட்பாடு, multi factor theory, multi factor theory. இந்த கோட்பாட்டை வழங்கியது யாருன்னா தாண்டைக். கேள்வி கேட்கலாம், தாண்டைக்கு குறிப்பிட்ட நுண்ணறிவு கோட்பாடு அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் ஒற்றை காரணி, இரு காரணி, குழு காரணி, பல காரணி அப்படின்னு கொடுக்கலாம். இல்லையா நேரடியாக பல காரணி கோட்பாட்டை குறிப்பிட்டது யார் அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டாங்கன்னா தாண்டைக்கு. அடுத்து தாண்டைக்கு எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா இவர் ஒரு அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட். இல்லை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்லை, தாண்டைக்கு பொறுத்தளவு கற்றல் கோட்பாடில் முயன்று தவறி கற்றல் கோட்பாட்டை குறிப்பிட்டவர். அடுத்து கற்றல் வளைகோட்டை குறிப்பிட்டவர். அதற்கடுத்ததாக கற்றல் மாற்ற கோட்பாடுல ஒத்தக்கூறு கோட்பாட்டை குறிப்பிட்டவர். அதற்கடுத்தது நுண்ணறிவில் நுண்ணறிவு வகையை குறிப்பிட்டவர். அதற்கடுத்ததாக நுண்ணறிவில் பல காரணி கோட்பாட்டை குறிப்பிட்டவர். அதனால் ஆசிரியர்களை மொத்தம் பாருங்கள் 5 இடத்துல இவர் வராரு தாண்டைக். அதனால தான் பெரும்பாலான டெட்டு, பிஜிடிஆர்பி, டெட் பேப்பர் 1, பேப்பர் 2 இதில் எல்லாத்துலேயுமே தாண்டைக்கு பற்றிய ஒரு வினா அமையுது. அது காரணம் என்னென்னா, ஒன்று லேர்னிங்கில் எடுக்காமல் விட்டாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் ஆஃப் லேர்னிங்கில் கொஸ்டின்ஸ் எடுக்கும்போது எடுத்துருவாங்க, இல்லையா இன்டெலிஜென்ஸ் எடுக்கும்போது எடுத்துருவாங்க சார். சரிங்களா? இல்லையா லேர்னிங் கர்வு கற்றல் வளைகோடுலேருந்து கொஸ்டின்ஸ் எடுக்கும்போது எடுத்துடுறாங்க. அதனால் ஆசிரியர்களே இந்த இடத்துல பாருங்களேன், ஒரு காரணி கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு எதுன்னு கேட்டாங்கன்னா பல காரணி கோட்பாடு. இது அப்ளைடு இல்லை, இது எந்த புக்கில் சார் இருக்குது அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இது எந்த புக்லேயும் இல்லை. ஒரு அப்ளைடாக கேட்கப்படும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு காரணி கோட்பாட்டுக்கு எதிரானது எது சார் அப்படின்னா பல காரணி கோட்பாடு, மல்டி ஃபேக்டர் தியரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோட்பாட்டை நம்ம குடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் நம்ம என்னென்னு படிச்சிருப்போம்னா முடியரசு கோட்பாடுன்னு படிச்சிருப்போம். இது குடியரசு கோட்பாடு என்று கருதுகிறோம். அதற்கடுத்து ஆசிரியர்களே, இவர் தாண்டைக்கு நுண்ணறிவு சோதனையில் மொத்தம் எத்தனை துணை சோதனைகள் பயன்படுத்தினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா 4. 4 என்பது சரியான விடை. சில சமயங்களில் அது என்னென்னு கேட்டாங்கன்னா நம்ம ஷார்ட்டாக ஒரு நிமோனிக்ஸ் பாருங்களேன், CAVD அப்படின்னு நினைவு வச்சுக்கலாம். CAVD. அப்போ CAVDனா என்ன சார்னா பாருங்கள், வாக்கியத்தை பூர்த்தி செய்தல், sentence completion, sentence completion test. அதை ஃபஸ்ட்டு பார்க்குறோமா. அடுத்து ஏ அப்படின்னு பார்த்துருக்குறோமா. ஏன்றது அரித்மேட்டிக், அரித்மேட்டிக்.
அரித்மேட்டிக் அப்படின்றது எண் கணக்குகள் தொடர்பான ஆராய்ந்தறிதலை ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சொற்களஞ்சியம், வொக்காபுலரி. வொக்காபுலரி யாருக்கு எவ்வளோ வொக்காபுலரி தெரியுதோ அதன் அடிப்படையில் திறன் படைத்தவர்கள். இல்லை, பெரும்பாலான மொழி ஆசிரியர்கள், அதே மாதிரி மொழி சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டவர்கள் எல்லோருக்கும் நிறைய சொற்கள் தெரியும் சார். நிறைய சொற்கள் தெரியறதால அவங்களுடைய நுண்ணறிவு திறனை சொற்களஞ்சியம் சோதனையின் மூலமாக கண்டறியலாம். இப்போ 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன், அந்த மாணவனுக்கு அதனால தான் பாருங்களேன், தமிழாக இருந்தாலும் ஆங்கிலமாக இருந்தாலும் சொற்களை வந்து எழுத சொல்லுவாங்க. டிக்டேஷன் போர்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். சொன்னதை எழுதுறது, அதுக்கடுத்தது எவ்வளோ தெரியும் அப்படின்றத எழுதுறது, இதெல்லாம் எதை வெளிப்படுத்துது அப்படின்னா ஒருவருடைய நுண்ணறிவை கண்டுபிடிக்கிறத கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்குறோம். நுண்ணறிவு, அறிவு, அறிவுக்கு அடுத்து எல்லா விலங்குக்கும் அறிவு உண்டு. ஆனால் நுண்ணறிவு என்பது மனிதனுக்கே சொந்தமானது. இல்லை, தற்போது ஆக்டோபஸ்லாம் சொல்கிறாங்க, ஆனால் இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு உண்மைகளாக போயிட்டுருக்கு. எனவே அப்போ வீணா என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்து டின்றது கட்டளைகளை நிறைவேற்றுதல், கிவிங் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். டைரக்ஷன், கட்டளைகளை வழங்குதல் அல்லது நிறைவேற்றுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்கனவே நமக்கு டெட் எக்ஸாமில் பல காரணி கோட்பாட்டை குறிப்பிட்டது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாண்டைக்கு. அவர் எந்த நாடு அப்படின்னா அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். இதனுடைய வேறு வேறு குடியரசு கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம், மல்டி ஃபேக்டர் தியரி. அதுக்கடுத்ததாக இதில் 4 சோதனைகள். எத்தனை சோதனை பயன்படுத்தப்படுதுன்னா 4 சோதனை. அது என்னென்ன அப்படின்னாக்கா சி என்ற சோதனை, ஏ என்ற சோதனை, வி என்ற சோதனை, டி என்ற சோதனை. இது வந்து ஷார்ட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம், கேடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம் சார். இல்லை, அப்போது sentence completion test, arithmetic, vocabulary, giving direction, இந்த டெஸ்ட்டு நாலுமே நுண்ணறிவு பல காரணியை அளவிடக்கூடிய சோதனையாக தாண்டைக்கு கண்டுபிடிச்சார். அதனால் இந்த இடம் கேள்வி கேட்கலாம். ஏற்கனவே சிஏவிடி பற்றி விளக்கியது யார் அப்படின்னு கேட்டுட்டு சைக்காலஜிஸ்ட் நேமான ஆப்ஷன் ஏவில் ஆல்பர்ட் பீனி, ஆப்ஷன் பியில் ஸ்பியர்மேனு, ஆப்ஷன் சியில் தோஸ்டனு, ஆப்ஷன் டியில் தோண்டேக் அப்படின்னு கொடுத்துருக்கு. தென்